லைலத்துல் கதர் இரவின் சிறப்புகள். இமாம் அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹழ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து பதிவு செய்துள்ள ஹதீஸ், ரமலான் வரும்போது அல்லாஹ்வின் தூதர் ஹழ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுவார்கள், قد جاءكم شهر رمضان شهر مبارك افترض الله عليكم صيامه تفتح فيه أبواب الجنة وتغلق فيه أبواب الجحيم وتغل فيه الشياطين فيه ليلة خير من ألف شهر من حرم خيرها فقد حرم. நிச்சயமாக ரமலான் மாதம் உங்களிடம் வந்துவிட்டது. இது அருள்மிக்க மாதமாகும். அல்லாஹ் உங்கள் மீது இதில் நோன்பு நோற்பதை கடமையாக்கியுள்ளான். இதில் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு உள்ளது. யார் அதன் நன்மையை இழக்கிறாரோ அவர் உண்மையிலேயே இழந்துவிட்டார். அல் கத்தர் இரவில் செய்யும் வணக்கம் ஆயிரம் மாதங்களுக்கு சமமானது என்பதைத் தவிர, ஹழ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து இரு சஹீஹ்களிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அல்லாஹ்வின் தூதர் ஹழ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், மன் மன் காம லைலத்தல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யார் நம்பிக்கையுடனும் நற்கூலியை எதிர்பார்த்தும் அல் கத்தர் இரவில் தொழுகையில் நிற்கிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின். அதில் வானவர்களும் ரூஹும் தங்கள் இறைவனின் அனுமதியுடன் ஒவ்வொரு காரியத்திற்காகவும் இறங்குகின்றனர். அல் கத்தர் இரவின் அதிகமான அருட்கொடைகள் காரணமாக வானவர்கள் அதிகமாக இறங்குகின்றனர். அருட்கொடைகளும் கருணையும் இறங்கும்போது வானவர்கள் இறங்குகின்றனர். குர்ஆன் ஓதப்படும் போதும் அவர்கள் இறங்குகின்றனர். திகர் அல்லாஹ்வை நினைவு கூறும் வட்டங்களைச் சுற்றி வருகின்றனர். கல்வி கற்பவருக்கு உண்மையான மரியாதையுடன் தங்கள் இறக்கைகளை தாழ்த்துகின்றனர். அர் ருஹ் என்பது ஜிப்ரீல் அலை என்று கூறப்படுகிறது. இந்த வசனத்தின் சொற்றொடர் பொதுவான குழுவிலிருந்து இங்கு வானவர்கள் தனித்துவமான பொருளின் பெயரை இங்கு ஜிப்ரில் தனியாகச் சேர்க்கும் முறையாகும். மின்குல்லி அம்ரின் ஒவ்வொரு விஷயத்திலும். ஹியம் த அ முஜாஹித் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு விஷயத்திலும் சமாதானம். சையீத் பின் மன்சூர் அவர்கள் கூறினார்கள், ஈசா பின் யூனுஸ் அவர்கள் தங்களுக்கு அறிவித்தார்கள். அல் அஃமஷ் அவர்கள் தங்களுக்கு அறிவித்தார்கள். அல்லாஹ்வின் கூற்று குறித்து முஜாஹித் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் இப்னு கசீர்.